இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் வில்லா நபீலா. மலேசியாவில் ரொம்ப பயங்கரமான ஹண்ட்ரட் பிளேஸாக இந்த வில்லா நபீலா பிளேஸ் பார்க்கப்பட்டு வருது. இந்த இடத்துக்கு போக நிறைய பேர் ரொம்பவே பயந்தாங்களாம். இதுக்கு ரீசன், இதுக்குள்ளே போய் நம்ம எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்தாலும் அந்த ஃபோட்டோவில் ஒரு பயங்கரமான உருவம் தெரியறதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த வில்லா நபிலாக்குள்ள இருபத்தி மூணு குழந்தைகள் காணாம போனதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பதினாறு வயசு பையனும் ஒருத்தன் காணாம போயிருக்கான். ஆனா இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. மேலும் இந்த வில்லா நபிலாக்குள்ள ஈவன் நம்பர்ல போனா கண்டிப்பா வெளியே வரும்போது ஆட் நம்பர்ல தான் திரும்பி வருவாங்களாம். எக்ஸாம்பிள், ஆறு பேர் போனா அஞ்சு பேர் தான் திரும்பி வருவாங்களாம். பத்து பேர் போனா ஒன்பது பேர் தான் திரும்பி வருவாங்களாம். ஓகே, இந்த வில்லா நபிலாக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அம்மா, அப்பா, ஒரு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு பேரு தான் நபிலா. அதனால தான் இந்த இடத்துக்கு வில்லா நபிலா அப்படின்ற ஒரு பேரும் வச்சிருக்காங்க. இந்த பேரண்ட்ஸ் அந்த குழந்தைய ரொம்ப பாசமா வளர்த்துட்டு வந்தாங்களாம். இந்த வில்லா நபிலாக்கு நாலு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியும் சொல்லப்படுது. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, இந்த நபிலாவோட அம்மா ஒரு ஸ்டெப் மதர் அப்படின்னும் இந்த பொண்ணு மேல உள்ள கோவத்தினால அந்த பொண்ணை கொன்னு இதே இடத்துல புதைச்சதாகவும் சொல்லப்படுது. ரெண்டாவதா, இந்த ஃபேமிலி ரொம்பவே பணக்காரங்களா இருந்ததுனால இதை பிடிக்காத அவங்க ரிலேஷன்ஸே பிளான் பண்ணி இவங்க மூணு பேரையும் கொன்னதாகவும் சொல்லப்படுது. மூன்றாவதா, இந்த வில்லால வேலை செஞ்ச ஒரு பெண்மணி இவங்க மூணு பேரையும் கொன்னு வால்லையே புதைச்சதாகவும் சொல்லப்படுது. நான்காவதா, நான்கு திருடர்கள் இந்த ஃபேமிலியை பணத்துக்காக கொன்னு இந்த வில்லால புதைச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி நாலு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி இந்த வில்லாக்கு பின்னாடி சொல்லப்பட்டு வருது. இந்த மாதிரி அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியெல்லாம் ஒரு பக்கம் சொல்ல, மேலும் ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பங்களா ஃபார்ட்டி இயர்ஸ் மேல யூஸ் பண்ணாம இருந்ததுனால ரொம்பவே பாழடைஞ்சு பயங்கரமா காணப்படுது. இதனால இது பார்க்கவே ரொம்ப அமானுஷ்யமா இருக்கிறதுனால இதுக்கு பின்னாடி நிறைய பேய் கதைகள்லாம் சொல்லப்படுதே தவிர இந்த இடத்துல பேயெல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.